Hi hello, welcome to my new video. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நானும் வந்து நல்லா இருக்கேன். நம்மளோட வீடியோஸ் இல்லைன்னு நிறைய பேர் எனக்கு வந்து மெசேஜ் போட்டிருந்தாங்க, வீடியோ மிஸ் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலி நான் முன்னே வீடியோஸில் சொல்லியிருந்த மாதிரி நம்மளது கொஞ்சம் ரெனோவேஷன் ஒர்க் எல்லாம் போயிட்டு இருந்ததுனால தான் வீடியோஸ் போட முடியல. அது இல்லாமல் என் சவுண்டு கேட்கும்போது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஃபீவர், கோல்டு. ஸோ அதனால தான் வீடியோ வந்து போட முடியல. சவுண்டு நல்லா இல்லைன்னு தான் நான் எடுக்கலை. பட் எல்லோரும் கேட்கறனால தான் சின்னதாக ஒரு வீடியோ போடலாம்னு நினச்சேன். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கும் சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட மாடி ஃபுல்லாலுமே வந்து பிளான்ஸ் இருக்கும். முன்னையிலேருந்தே என்னோடய வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். பட் இப்போ பாருங்கள், எல்லாமே கிளியர் ஆகிடுச்சு. நாங்கள் வந்து வீட்டில் வந்து பெயிண்டிங் ஒர்க்கு, அப்புறம் வந்து இங்கே டெரஸில் ஃப்ளோரில் வந்து கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் பண்ணோம். இது வந்து கொஞ்சம் பெயிண்டெல்லாம் அடித்து கொஞ்சம் செட் பண்ணோம். ஏன்னா மழை சீசன் வருது இல்லைங்களா, ஸோ அதனால தான். பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட லில்லி போண்டெல்லாம் எல்லாமே ஒர்க்கு முடித்த பிறகு திரும்பவும் நான் வந்து இப்போ தான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ தான் ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டுருக்கேன். பிளான்ஸ் எல்லாமே எல்லாம் மேலே தான் எடுத்து வச்சோம். கொஞ்சம் எல்லாம் பேலன்ஸ் பிளான்ஸ் எல்லாமே நம்ம வந்து அங்கே கார்டனுக்கு தான் கொண்டு போயிட்டோம். கொஞ்சம் பிளான்ஸ் மட்டும் இங்கே வச்சுட்டேன். நம்மளோட டேங்கில் மயூரி டியூபர்ஸ் எடுத்த பிறகு பார்த்துட்டிங்கன்னா இப்போ திரும்பவும் வந்து நல்லாவே தழைஞ்சு வளர்ந்துருக்கு. கம்மியான கொஞ்சம் செலக்டட் பிளான்ஸ் மட்டும் நான் இங்கே வச்சுட்டேன். இது எல்லாமே ஷிஃப்ட் பண்ணி அங்கே கொண்டு போயிட்டேன். ஸோ அதனால தான் கொஞ்சம் ஒர்க்கு, ஹெவி ஒர்க்கு அது. ஆக்சுவலி இங்கே கிட்டத்தட்ட ஒரு 250க்கு மேலேயே டப்ஸ் இருந்தது. அதனால தான் நம்மளுக்கு வந்து சேல் வீடியோஸ் எல்லாம் நான் போடலை. ஏன்னா சேல் போட்டிங்கன்னா பிளான்ஸ் அமுச்சிட்டிங்களான்னு எல்லோரும் என்னை கேட்டுகிட்டே இருப்பாங்க. அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், எல்லோரும் எதிர்பார்த்துட்ருப்பாங்க. ஸோ அதனால தான் நம்ம வந்து சேல் வீடியோஸே போடலை. இதை முடித்த பிறகு தான் நம்ம சேல் போடணும். ஸோ இந்த வாரம் கொஞ்சம் உடம்பெல்லாம் ஓகே ஆன பிறகு கண்டிப்பாக வந்து சாட்டர்டே சண்டேல சேல் வீடியோஸ் இருக்கும். ஸோ யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. டூபர்ஸ் எல்லாம் இருக்குது, என்னால் எடுக்க முடியல, அதனால தான். ஸோ இந்த பிளான்ஸ் எல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணுறதும் எல்லாம் இந்த வாரத்தில் முடிச்சுட்டு உங்களுக்கு அழகான நிறைய வீடியோஸ் போடுறேன். அதே மாதிரி நீங்கள் கேட்குற நல்ல அழகான வெரைட்டிஸ் எல்லாம் கண்டிப்பாக சேல் கொண்டு வரேன். ஸோ எல்லோரும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள்.
இன்னும் பெட்டராக உங்களுக்கு நிறைய பிளான்ஸ் கொடுக்கணும் தான் நான் பிளான் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து இதுக்கு மேலே இங்கே வந்து ஃபுல்லாக கொஞ்சம் செலக்டட் லாட்டஸ், அது இல்லாமல் வந்து கொஞ்சம் மட்டும் வாட்டர் லிலீஸை செட் பண்ண போகிறோம். வாட்டர் லிலீஸ் வந்து நம்மள்கிட்ட எப்போவுமே கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் எல்லாம் கம்மியாக இருந்தது. ஸோ நீங்கள் கேட்குற மாதிரி நம்மளால் கொடுக்க முடியல. அதனால தான் இப்போ வந்து கொஞ்சம் அதிகமாக வாட்டர் லிலீஸ் வந்து இங்கே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு ஒரு பிளானிங். லோட்டஸ் எல்லாமே அங்கே செய்கிற மாதிரி பாருங்கள், நல்லா செட் பண்ணியிருக்கேன். இன்னும் பிளான்டிங் எல்லாம் பண்ணலை. இப்போ தான் லில்லி பாண்ட்ஸ் எல்லாம் செட் பண்ணிகிட்ருக்கேன். நம்மளோட கொஞ்சம் கொஞ்சம் பிளான்ஸ் மட்டும்தான் இங்கே. ஸோ வந்து டியூபர்ஸ் எடுக்கலை. நிறைய பேர் என்ன டியூபர்ஸ் கேட்டாங்க. ஸோ கண்டிப்பாக எடுத்துகிட்டு தான் டீட்டெயில் சொல்ல முடியும். அதனால தான் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நான் முன்ன சொன்ன மாதிரி அழகாக நிறைய சூப்பரான வெரைட்டிஸோடு நம்ம வந்து திரும்பவும் வருவோம். நிறைய அழகான வீடியோஸோடு நம்ம திரும்பவும் வருவோம். ஸோ ஓகே, இன்றைக்கி அவ்வளோதான் நம்ம வீடியோ. குட்டி வீடியோ தான், ஜஸ்ட்டு நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்கிறதுக்காக. ஸோ ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. Okay, thank you, bye bye.